சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இன்றைக்கி நம்ம விற்பனை பதிவை என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 2 பல்லில் கருப்பு சட்டையில் நல்லா டாப் குவாலிட்டியில் HF கிடாரி பற்றி இன்றைக்கி விற்பனைக்கு பார்த்துடலாங்க. சினை கிடாரிங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். பார்த்துட்டு இந்த மாடு பிடிச்சதுன்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு பேசி இந்த மாட்டை வந்து வாங்கிக்கலாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் இந்த சினை கிடாரி விற்பனைக்கு வந்துக்குதுங்க. இந்த மாட்டோட டீட்டெயில்னு பார்க்கும்போதுங்க, 2 பல்லுங்க, தலைச்சங்கிடாரிங்க. கண்ணு போகிறக்கு ஒரு 20 நாள் டைம் இருக்குதுங்க. கிடாரி பாருங்கள், 2 பல்லுக்கு நல்லா சைஸ் இருக்குதுங்க. நல்லா கலர் பேட்சுங்க, நல்லா முகலட்சணத்தில் அருமையான கிடாரிங்க. இன்னும் 20 நாள் டைம் இருக்கிறங்காட்டிங்க மாடு நல்ல ஒன்று மடி எடுக்குங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 வாரம் கழித்து பார்க்கும்போதுங்க நோட்டத்துக்கு இன்னும் பார்க்குறக்கு அருமையாக இருக்குங்க. ஒரு தலைச்சனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 18 லிட்டர் கறவைத்திறன் மாடு நல்லா கறக்குங்க. அடுத்தடுத்த ஈத்துக்கு மாடும் பெருசாங்க, கறவையும் கூடி வருங்க. நல்லா முகலட்சணமான கிடாரிங்க. நல்லா எலும்பு கணத்தில், நல்லா கையால் ஊக்கத்தில், நல்லா காம்பு கணம், மடிகாம்பு சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. உடம்பு பாரு, உடம்பு நைஸ் இருக்குதுங்க. நல்லா இலக்கமான கிடாரிங்க. கிடாரிக்கு நல்லா வளர்ப்பை கொடுத்துருக்காங்க. நல்லா மேப்பு இருக்குதுங்க கிடாரி பொறுத்தளவுக்கு. நல்லா கருப்பு வேலை கலந்த காம்புங்க. நல்லா காம்பு வெயிட் இருக்குதுங்க. நல்லா கறக்கறக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. கையில் ஆகட்டும் மிஷின் ஆகட்டும் கறக்கறக்கெல்லாம் அருமையாக இருக்குங்க. நல்லா இலக்கமான கிடாரிங்க. நல்லா கறக்குங்க. ஒரு தலைச்சனுக்கு ஒரு ஈஸியாக ஒரு 18 லிட்டரு அசால்ட்டாக மாடு கறக்கக்கூடிய மாடு தானுங்க. ரெண்டே பல்லு தானுங்க. வீடியோவில் பாருங்கள், பல்லை பிடிச்சி கடிக்கலாம். 2 பல்லு பெரும்பல்லு, மீசியில் பால் பல்லு எல்லாம் தெளிவாக இருக்குதுங்க. இளம் பொருளாக இருக்கணும், 5-6 ஈத்துக்கு வச்சுக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாடு ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. நல்லா தண்ணி தீனி மேய்ச்சல் குணமனம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. தண்ணி வச்சா சரி, வைக்க வரைக்கும் குடிக்குங்க. அந்தளவுக்கு நல்லா தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு சூப்பரான மாடுங்க. ஒரு 18 லிட்டர் கறவை திறனில் நல்லா கருப்பு சட்டையில் நல்ல மாடாக இளம் பொருளாக வாங்கி வளர்த்தோம்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாடை தேர்வு பண்ணுங்கள். மாட்டை பொறுத்தளவுக்கு நீங்கள் கறவைக்கு பயப்பட தேவையில்லைங்க. மாடு நல்லா கறக்கக்கூடிய மாடுங்க. அடுத்தடுத்துக்கு மாடும் பெருசாங்க, கறவையும் கூடி வருங்க. அடுத்த கணக்கில் 20 லிட்டருக்கு மேலே தான் கண்டிப்பாக கறவை வருங்க. நல்லா அருமையான பொருளுங்க. நல்லா நெட்டு நீளாக எலும்பு கணத்தில் நல்லா பெருவெட்டில் அருமையான கிடாரிங்க. இந்த மாடு தேவைப்படுச்சுங்கன்னா தாராளமாக வீடியோ தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி இந்த மாட்டை எடுத்துக்கலாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வசதி பண்ணி கொடுக்குறோங்க. அட்வான்ஸ் பண்ணால் போதுங்க, பாதுகாப்பான முறையில் ஏற்றி அனுப்பி விட்ருவோங்க. உங்கள் இடத்துல கொண்டு வந்து உங்கள் கையில் ஒப்படைக்க வரைக்கும் எங்களோட பொறுப்பில் வந்துருங்க. நான் அனுபவமான டிரைவர் மூலிமா மாட்டு ஓட்டுற வண்டி வச்சு தெளிவாக ஓட்டி கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இல்லை நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் சரிங்க, பார்த்துட்டு அட்வான்ஸ் மட்டும் கொடுத்துட்டு போங்க. பாதுகாப்பாக கொண்டு வந்து உங்கள் இடத்துல ஒப்படைக்க வரைக்கும் எங்களோட பொறுப்புங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 77 ரூபா சொல்கிறேங்க. அந்த விலையை முன்ன பேர் அனுசரித்து கொடுக்கலாங்க. மாடை பொறுத்தவரைக்கும் தெளிவான மாடுங்க. நீங்கள் பிடிச்சதுன்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி இந்த மாட்டை எடுத்துங்க. நன்றி, வணக்கம்.